மன்னாதி மன்னன் அத்தியாயம் நாற்பத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஜனதாதளம் தலைமையிலே அமைந்த ஐக்கிய முன்னணி ஆட்சி இரண்டு ஆண்டுகளில் கவிழ்ந்தது. அதற்கு ஒரு முக்கியமான காரணம், அது தமிழ்நாட்டு அரசியலும் தேசிய அரசியலும் எப்படி ஒன்றோடு ஒன்று இணைந்து போகின்றன என்பதற்கான காரணம் அது. ஐக்கிய குஜராத் ஆட்சியிலே ஜெயின் கமிஷன், அதாவது ராஜீவ்காந்தி அவர்கள் மரணத்தை பற்றி விசாரிக்க அமைக்கப்பட்ட மல்டி டிசிப்ளினரி அத்தாரிட்டி, பலநோக்கு விசாரணை, அதில் ஜெயின் கமிஷன். ஜெயின் கமிஷன் அறிக்கை வெளிவந்தவுடன் அதிலே என்ன ஆயிற்று என்றால், திமுக தலைவர் கலைஞர் தலையீடு இருக்கிறது, விடுதலை புலிகள் ராஜீவ்காந்தியை கொலை செய்த விஷயத்திலே அந்த தலையீடு இருக்கிறது என்கிற ரீதியிலே அதை அது அப்படி குறிப்பிட்டிருந்தது. அது ஒரு பெரிய பிரச்சனையானது. அப்போது ஐக்கிய குஜராத் ஐக்கிய முன்னணி அமைச்சரவையிலே திமுக அமைச்சரவை வந்து நிறைய மந்திரிகள் இருந்தார்கள், மக்களவை உறுப்பினர்கள் ஆதரவு. சீதாராம் கேசரி வந்து காங்கிரஸ் கட்சியின் தலைவர், அவர் வெளியிலிருந்து ஆதரவு. எனவே வந்து திமுகவை சேர்ந்தவர்கள் வெளியேற வேண்டும் என்று சீதாராம் கேசரி கூறினார். தொண்ணூத்தி ஆறு டிசம்பர் மாதம் நான் ஏற்கனவே கூறிய மாதிரி ஜெயலலிதா கைது, அதற்கடுத்த ஒரு ஐந்து ஆறு மாதங்களில் நடந்த மிக முக்கியமான திருப்பம் இது. அப்படி வந்து சீதாராம் கேசரி கூறியவுடன் பிரதமர் ஐக்கிய குஜரால் ஏற்க மறுத்தார். காரணம், அதை ஏற்றால் அவரது அரசு கவிழ்ந்து விடும். அதனால் வந்து ஐக்கிய முன்னணிக்கு அளித்து வந்த அந்த ஆதரவை வந்து காங்கிரஸ் கட்சி விலக்கி கொண்டது. காங்கிரஸ் கட்சி பல சந்தர்ப்பங்களில் இவ்வாறு தான் செய்யும். வெளியிலிருந்து ஆதரவு என்பார்கள், அவர்களுக்கு வசதிப்படும் நேரத்தில் விலக்கிக் கொள்வார்கள், அதனால் மீண்டும் தேர்தல் வரும். இப்படி பல சந்தர்ப்பங்களை நாம் பார்க்கலாம். எண்பத்தி எட்டு அதிமுக பிளவின் போது, மக்கள் திலகம் மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட பிளவின் போது காங்கிரஸ் கட்சி ஆதரவு தருவதாக சொன்னதால் தான் மைனாரிட்டியாக இருந்த ஜானகி அம்மாள் மந்திரி சபையை அமைத்தார். கடைசியிலே அது கவிழ்க்கப்பட்டது. இதெல்லாம் தான் பழைய வரலாறு. காங்கிரஸ் கட்சிக்கும் வந்து கிளீன் ரெக்கார்டு என்றெல்லாம் நான் கூறவே மாட்டேன். இப்படியான சூழ்நிலையிலே ஜனதாதள அரசு வந்து கவிழ்ந்தது. புதிய நாடாளுமன்ற தேர்தல், மக்களவைக்கான தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி மாதம் அறிவிக்கப்பட்டது. இதுல வந்து தொண்ணூத்தி ஆறு முதல் அந்த தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி வரை கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருட காலம் வந்து திமுக ஆட்சி, தமாக ஆதரவு, அந்த ஆட்சிக்கு நல்ல பெயர் தான் இருந்தது. இப்படியான சூழ்நிலையில் இந்த மீண்டும் ஒரு முறை ராஜீவ்காந்தி மரணம், அந்த இந்த மரண செய்தி, அது சம்பந்தமான செய்திகள், விடுதலை புலிகள், ஒற்றைக்கண் சிவராசன், இதெல்லாம் பத்திரிகைகளில் தலைப்புச் செய்தியாக இடம்பெற ஆரம்பித்தன. இது வந்து ஒரு பெரிய தர்ம சங்கடத்துக்குள்ளானது. திமுகவுக்கு தர்ம சங்கடம், ஏன்னா ஆளுங்கட்சி அது. எதிர்கட்சி வந்து அதிமுக, எதிர்கட்சி பலவீனப்பட்டு இருந்தது. தொண்ணூத்தி ஏழு தேர்தலில், உள்ளாட்சி தேர்தலில் அதிமுக ஜெயலலிதா தலைமையிலே வந்து வெற்றியை சந்திக்கவே இல்லை. ஆறு மாநகராட்சிகளிலுமே தோற்று போனது. இப்படியான சூழ்நிலையில் ஜெயலலிதா இன்னொரு கூட்டணியை கட்டமைக்க முயற்சித்தார். ஏற்கனவே நான் இது பற்றி கூறியிருக்கிறேன். அந்த கூட்டணியிலே பாரதிய ஜனதா, மதிமுக, பாமக எல்லா கட்சிகளும் இணைந்தன. ஆனால் அது நான்கு முனை போட்டியாகத்தான் அமைந்தது. நான்கு முனை போட்டி என்றால் ஆளுகிற திமுக, தமாக, எதிர்கட்சியான அதிமுகவோடு கைகோர்த்த பிற கட்சிகள், அதாவது மதிமுக, பாமக, பாரதிய ஜனதா, தமிழ்நாடு ராஜீவ் காங்கிரஸ், சுப்பிரமணிய சாமி, இப்படியான ஒரு கூட்டணி. திமுகவோடு காங்கிரஸ் கட்சி கூட்டணி சேர முடியவில்லை. காரணம், தாய் காங்கிரஸிலிருந்து பிரிந்த தமாக தான் உண்மையான காங்கிரஸாக இருந்தது. தாய் காங்கிரஸுக்கு கொஞ்சம் ஓட்டு வங்கி இருந்தது. ஆனாலும் கூட திமுகவோடு சேர முடியாத காரணம் அந்த ஜெயின் கமிஷனால் ஏற்பட்ட பிரச்சனை. இதுதான் தொண்ணூத்தி எட்டு நிலவரம் வந்து இதுதான். இப்படியான சூழ்நிலையிலே வந்து இரண்டு பெரிய கூட்டணிகள், இரண்டு சிறிய கூட்டணிகள் என்று நாம் இந்த கணக்கை எடுத்து பார்க்கலாம். அதாவது மக்கள் திலகம் மறைவுக்கு பின்னால் நடந்த பல தேர்தல்களிலே இந்த தொண்ணூத்தி எட்டு தேர்தலும் ஒரு திருப்பு முனை தேர்தல். மூன்றாவது அணி வந்து காங்கிரஸ் கூட்டணி. காங்கிரஸ் அது போட்டியிட, தேசிய கட்சி போட்டியிடாமல் எப்படி ஒதுங்க முடியும்? அவர்கள் தலைமையிலே அந்த கூட்டணி. அதிலே வந்து திருநாவுக்கரசர் அவர்களின் எம்ஜிஆர் அதிமுக. இன்றைக்கு திருநாவுக்கரசர் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் எம்பியாக இருக்கிறார். மறைந்த தா பாண்டியன் எனக்கு மிக நெருங்கிய ஒரு நண்பர். அவர் வந்து ஐக்கிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அது கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒரு பிரிவு தான். இவர்கள் வந்து காங்கிரஸ் கூட்டணி. அவர்களும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு சதவீத ஓட்டு வாங்கினார்கள். சிபிஎம் வந்து தனியாக போட்டியிட்டது. ஆக மொத்தத்திலே வந்து நான்கு அணி, இரண்டு பெரிய கூட்டணிகள், நான்கு அணி. இதுல வந்து அதிமுக கூட்டணி கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு சதவீத வாக்கு வாங்கியது. திமுக கூட்டணி கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு வாங்கியது. பிற கட்சிகள் பிரித்த ஓட்டுகளை எல்லாம் திமுகவோடு சேர்த்தால் திமுக அதிகமான வாக்குகளை பெற்றதாகத்தான் அமையும். அப்படியான சூழ்நிலையிலே நாற்பது தொகுதிகளுக்கு முப்பது தொகுதிகள் வந்து ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக வெற்றி பெற்றது. அதற்கு ஒரு முக்கியமான காரணம் நான் ஏற்கனவே சென்ற அத்தியாயத்தில் கூறிய கோவை குண்டு வெடிப்பு. இன்றைக்கும் கோவை நகரிலே பல்வேறு கலவர காட்சிகளை நான் பார்க்கும்போது எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு நினைவுக்கு வருகிறது. ஒரு வகையில் பார்த்தால் கொஞ்சம் வருத்தமாகவும் பதற்றமாகவும் கூட இருக்கிறது. கோவை வந்து மிகப்பெரிய அமைதி நகரம், தொழில் நகரம். கோயம்புத்தூர் க நண்பர்கள் எல்லாம் ரொம்ப இங்கிதமாகவும் மரியாதையாகவும் பேச தெரிந்தவர்கள். இந்த கோவை வந்து எப்படி இவ்வளவு பெரிய ஒரு கலவர பூமியானது என்பதிலே எனக்கு பெரிய ஆச்சரியம் உண்டு. அதற்கு வித்திட்டது என்று பார்த்தால், அல்லது அங்கு உள்ளிருக்கிற பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தேர்தல் தான். சனிக்கிழமை கோயம், அது ஒரு சனிக்கிழமை, நல்ல நினைவு இருக்கிறது. அப்போது விஜய் டிவி வந்து கொஞ்சம் பிரபலமடைந்து வந்த காலகட்டம். முன்னாள் எம்பி ரவி பெர்னாட் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து காலகட்டத்திலே சன் டிவியில் புகழ் பெற்றிருந்தார். நேருக்கு நேர் நிகழ்ச்சி, இன்றைய நேருக்கு நேர் பேட்டிகளுக்கெல்லாம் அவர் ஒரு பிதாமகர் என்று தான் சொல்ல வேண்டும். அவர் வந்து அவரது அவர் எடிட்டராக, அவர் ஆசிரியராக இருந்த அந்த விஜய் டிவி ஆரம்பி விஜய் டிவி, அதாவது ஏற்கனவே நான் கூறிய திரு ராமச்சந்திர உடையார் அவர்களிடமிருந்து விலைக்கு வாங்கி விஜய் டிவி என்ற பெயரிலே புதிய நாமகரணம் சூட்டப்பட்டு அது இயங்கி வந்தது. இப்போது நீங்கள் பார்ப்பது ஸ்டார் விஜய். இது ஒரு ஒரு அகில உலக ஸ்தாபனம். அப்போது அப்படி அல்ல. இப்படியான சூழ்நிலையிலே கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி வாக்குப்பதிவுக்கு சற்று முன்பாக அத்வானி அவர்கள் வருவதாக இருந்தார்கள். இதில் வந்து இறந்து போனவர்கள் எண்ணிக்கை பெரிய அதிகம், முப்பத்தைந்து ஆண்கள், பத்து பெண்கள், ஒரு குழந்தை, கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தைந்து பேர், நாற்பத்தாறு பேர். தொடர் குண்டுவெடிப்பு, ரெண்டாயிரம் பேருக்கு காயம். எனது நண்பர் இன்றைக்கும் பாரதிய ஜனதாவிலே மாநில பொருளாளராக இருக்கிறார், எஸ் ஆர் சேகர், குடும்ப நண்பர். அவரெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு உயிருக்கு ஆபத்தான போராடிய நிலைமையில் தான் அவர் இருந்தார். குடும்பமே பதறிப்போன ஒரு காலகட்டம். பதினோரு இடங்களில் குண்டு வெடிப்பு, பன்னிரெண்டு கிலோமீட்டர் சுற்றளவு, எனவே பதிமூணு குண்டுகள். இந்த குண்டு வெடிப்பின் சில காட்சிகள் விஜய் டிவிக்கு கிடைத்து அவர்கள் அதை அப்படியே நேரடியாகவே ஒளிபரப்பினார்கள். குண்டு திடும் என்று வெடிப்பது, அதில் மக்கள் சிதறி ஓடுவது, இத்தகைய காட்சிகளை அவர்கள் ஒளிபரப்பினார்கள். அதிலே வந்து அவர்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ரீச் கிடைத்தது. ஆனால் அதே நேரத்தில் ஆளுகிற திமுக அரசின் கோபமும் கிடைத்தது. இதில் வந்து நான்கு குண்டுகள் வந்து ஆர்எஸ்புரம் பகுதியிலே, இரண்டு வந்து பேருந்து நிலையம் பஸ் ஸ்டாண்ட் அருகில், ஒன்று வந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பக்கத்திலே, இன்னொன்று உக்கடம். இதில் வந்து அத்வானி அவர்கள் உரையாற்ற இருந்த இடத்திற்கு நூறு மீட்டர் தூரத்திலேயே ஒரு குண்டு வெடித்தது. இல்லை, அல் உம்மா தான் இதற்கு காரணம் என்று குற்றச்சாட்டப்பட்டது. அத்வானி அவர்கள் விமானத்திலிருந்து இறங்கி அந்த நிகழ்ச்சிக்கு வரவில்லை. இப்படியான சூழ்நிலையில் உடனடியாக பிப்ரவரி பதினைந்தாம் தேதி காவல்துறை அதிரடியாக நடவடிக்கை எல்லாம் எடுத்து அல் உம்மாவை சேர்ந்த ஆறு இளைஞர்கள் வந்து திருமால் தெருவிலே வந்து அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அது மிகப்பெரிய பரபரப்பாகவும் அகில இந்திய செய்தியாகவும் மாறியது. இப்போதும் வந்து கோவையிலே நடந்து வருகிற சம்பவங்கள் எல்லாம் அகில இந்திய செய்தியாகவே மாறி வருகின்றன. அது ஒரு பெரிய பிரச்சனையை நோக்கி போவதாக எனக்கு ஒரு எண்ணம் இருக்கிறது. அப்படி போக விடாமல் இருக்க வேண்டும் என்பதும் எனது ஆசை. பிப்ரவரி பதினேழாம் தேதி மறுநாள் அல் அமீன் காலனி என்று ஒன்று இருக்கிறது. அங்கு வந்து ஒரு குண்டு அது அங்கு வெடிப்பதற்காக வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த தொடர் குண்டு வெடிப்பிலே அது வெடிக்கவில்லை போதும், திடீரென்று அது வெடித்து விட்டது. அப்போது அங்கு விளையாடி கொண்டிருந்த ஒரு நான்கு இஸ்லாமிய சிறுவர்கள் இறந்து போனார்கள். இப்படி வந்து ஒரே கலையபரமாக இருந்தது. தொடர்ந்து சாவு செய்திகள், பதற்றம். தமிழ்நாடு அந்த மாதிரியான ஒரு குண்டு வெடிப்புகளை எல்லாம் பார்த்ததே கிடையாது. மும்பை போன்ற பெருநகரங்களில் தான் இந்த தொடர் குண்டு வெடிப்புகளை பார்த்திருக்கிறோம். இப்படியான சூழ்நிலையில் அல் உம்மாவை தடை செய்தார்கள். இன்றைக்கு அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இல்லை, கூட்டணி, அகில இந்திய கூட்டணி என்று பார்த்தால் தேசிய ஜனநாயக கூட்டணி, என்டிஏ அப்போதுதான் பெரிய அளவுக்கு வந்தது. தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து முப்பத்தேழு புள்ளி ரெண்டு ஒன்று சதவீதம். அவர்கள் தமிழ்நாட்டிலே அவர்களுக்கு பெரிய அளவுக்கு முப்பது எம்பிக்கள் கிடைத்தனர். காங்கிரஸ் கூட்டணி வந்து இருபத்தாறு புள்ளி ஒன்று நான்கு சதவீதம் தான், குறைவு. ஆனால் மூன்றாவது அணி அந்த ஐக்கிய முன்னணி, எந்த ஐக்கிய முன்னணி அரசை கவிழ்த்தார்களோ அவர்கள் வந்து கர்நாடகா உள்ளிட்ட பல இடங்களில் சேர்த்து கிட்டத்தட்ட பதினான்கு புள்ளி ஆறு சதவீத வாக்கு வாங்கியிருந்தார்கள். காங்கிரசும் ஐக்கிய முன்னணியும் சேர்த்தால் பாரதிய ஜனதா விட அதிக வாக்கு என்கிற ஒரு நிலைமை. ஜனமோர்ச்சா என்கிற அவர்களும் வந்து ஒரு எட்டு ஒன்பது சதவீத வாக்கு. ஆக வந்து முப்பத்தாறு சதவீத வாக்கு தான் பாரதிய ஜனதாவின் தேசிய முன்னணி, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு. ஆனால் அவர்கள் ஆட்சி அமைத்தார்கள். இதுல வந்து அதிமுக திமுக வாக்கு வித்தியாசம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெறும் நான்கு சதவீதம் தான், அதாவது கட்சி என்று பார்த்தார். ஆனால் திமுக வந்து மொத்தத்திலே அவர் அதிமுக பெற்ற இடங்கள் அது வந்து பதினெட்டு, திமுக வெறும் ஐந்து. பதினெட்டு இடங்கள் அதிமுகவுக்கு, திமுகவுக்கு ஐந்து, காங்கிரஸ் கட்சிக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. பாரதிய ஜனதா மூன்று, கோவை உட்பட, தமாக மூன்று. அதாவது திமுக கூட்டணியிலே தமாகவும் திமுகவும் சேர்ந்து ஐந்து மூணு எட்டு, சிபிஐ அந்த கூட்டணியில் இருந்தது அது ஒரு ஒன்று. ஆக ஒன்பது இடங்கள் தான். முப்பது இடங்கள் அதிமுக கூட்டணிக்கு. முப்பது இடங்களிலே வந்து அதிமுக பதினெட்டு, பாஜக மூணு, மதிமுக மூணு, பாமக நான்கு, சுப்பிரமணியசாமி அவர்கள் ஒன்று, தமிழ்நாடு ராஜீவ் காங்கிரஸ் வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் ஒன்று. ஆக மொத்தம் வந்து அவர் முப்பது இடங்களை பெற்றார்கள். அது உடனடியாக அதிமுகவுக்கு ஒரு புத்துயிரை அளித்தது. அதிமுக அந்த நேரத்திலே எம்ஜிஆர் காலத்திற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அரசியல் சங்கடத்திலும் சிக்கலிலும் இருந்தது. ஜெயலலிதா அவர்களே வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள், சசிகலா அவர்கள் கைது, பலரும் செல்வ கணபதி உள்ளிட்ட பலரும் வந்து கைதாகி பிணையில் இருந்தார்கள். இப்படியான ஒரு நெருக்கடியான சூழ்நிலை, இதை விட ஒரு பெரிய அரசியல் நெருக்கடி ஒரு கட்சிக்கு வர முடியாது. அப்படியான ஒரு சூழ்நிலையிலே இந்த தேர்தல் வெற்றி தொண்ணூத்தி ஆறிலே வந்து தோற்றது. தொண்ணூத்தி ஆறு கடைசியிலே கட்சியின் பொதுச் செயலாளரே வந்து சிறைக்கு செல்ல வேண்டிய நிலைமை. ஆனால் தொண்ணூத்தி எட்டு ஒரு ஒன்றரை ஆண்டுகளில் மீண்டும் வந்து அந்த கட்சிக்கு ஒரு புத்துயிர் வந்தது. அதுதான் அதிலே வந்து ஒரு மாபெரும் விஷயமாக நாங்கள் பார்த்தோம். அது போக ஏராளமான மத்திய அமைச்சர்கள், ரங்கராஜன் குமாரமங்கலம் பாரதிய ஜனதா சார்பாக அவர் திருச்சியிலே அவருக்கு இடம் தரப்பட்டு வெற்றி பெற்றார், மின்சார அமைச்சரானார், கேபினட் அமைச்சர் போஸ்ட். இங்கு அதிமுக தம்பிதுரை அவர்கள் அவர் சட்ட அமைச்சரானார், அதுவும் கேபினட் அமைச்சர் போஸ்ட். அண்மையிலே க மறைந்த எனக்கு மிகவும் நெருங்கிய சேடப்பட்டி முத்தையா முன்னாள் சபாநாயகர் அவர்கள் சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் தரைவழி போக்குவரத்து, அவர் பெரியகுளம் தொகுதியிலே வெற்றி பெற்றிருந்தார். வாழப்பாடி ராமமூர்த்தி சேலம் தொகுதியிலே வெற்றி பெற்று அவர் பெட்ரோலியத்துறை அமைச்சர். எல்லாமே கேபினட் போஸ்ட். தமிழ்நாட்டுக்கு அத்தனை கேபினட் போஸ்ட். இணையமைச்சர்கள் இணையமைச்சர்கள் வந்து தலித் எழில்மலை, அவர் நீண்ட நாட்கள் எனக்கு நண்பராக இருந்தார். அவர் வந்து பாமக பாமக சார்பாக சிதம்பரம் தொகுதியிலே வெற்றி பெற்று அவர் சுகாதாரத்துறை இணையமைச்சர். கடம்பூர் ஜனார்தனம் அதிமுக, அவர் திருநெல்வேலியிலே நின்று வெற்றி பெற்றிருந்தார். அவர் வந்து இந்த பொதுமக்கள் குறை தீர்த்தல் என்று ஒரு துறை, அந்த துறையில் அவர் அவர் இணையமைச்சர். ஆர் கே குமார், அவர் வந்து மக்கள் குரல் போன்ற பெரிய பத்திரிகைகளிலே ஒரு பெரிய ஃபைனான்சியல் எக்ஸ்பர்ட். அவர் வந்து அவரும் வந்து ஜெயலலிதா அவர்களுக்கும் பொருளாதார ஆலோசனைகள்லாம் வழங்கி கொண்டிருந்தார். அவர் வந்து நிதித்துறையிலே இணையமைச்சர். அது நிதித்துறை மிகவும் முக்கியமான துறை. இப்போ இன்றைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் துறை அமைச்சராக இருக்கிற அந்த துறையிலே வந்து அவர் துணை இணையமைச்சராக அப்போது பொறுப்பேற்றார். இப்படியான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்திலே வந்து தொண்ணூத்தெட்டு தேர்தல் முடிவுகள் என்று அதிமுகவுக்கு அது ஒரு பெரிய திருப்புமுனை தேர்தல் தான். இன்றைக்கு கூட அதிமுக பிளவு இவ்வளவு கஷ்டங்களிலே இருக்கும்போது தேர்தல் திருப்பு முனையாக அமைவது, அதுவும் குறிப்பாக மக்களவை தேர்தல் திருப்பு முனையாக அமைவது கட்சிக்கு நல்லது. ஆனால் அதற்கு வந்து அந்த கட்சியிலே ஒற்றுமை வேண்டும். அதிமுகவிலே அப்போது பிரச்சனைகள் இல்லை என்று நாம் கூற முடியாது. திருநாவுக்கரசு அவர்கள் எல்லாம் பிரிந்து சென்றதுதான். ஆனாலும் கூட ஜெயலலிதா என்கிற அந்த வசீகர தலைமை இருந்தது. அது வந்து நாம் முக்கியமாக பார்க்க வேண்டும். எம்ஜிஆர் எந்த அளவுக்கு மக்கள் திலகம் வசீகர தலைமையோடு இருந்தாரோ அந்த அளவுக்கு வந்து அந்த வசீகர தலைமையை கொண்டு வந்து விட்டார் ஜெயலலிதா. அது அதுபோக அவர் தனது பாணி அரசியலை எல்லாம் மாற்றிக்கொண்டார். அதாவது நான் குறிப்பிட்ட அதிமுக வெள்ளி விழா மாநாட்டுக்கு திருமதி சசிகலா அவர்கள் வரவே இல்லை, அவரை அழைத்தே வரவில்லை. மலர் போட்டு அந்த மலரை போயஸ் தோட்டத்திலே கொண்டு போய் கொடுப்பதற்கு நான் ஒரு ஆள் மூலமாக அனுப்பும்போது திருமதி சசிகலா அவர்களிடம்தான் அந்த மலர் பிரதிகளை கொடுத்து விட்டு வந்தோம். அவர் வந்து திருநெல்வேலிக்கு வரவே இல்லை. திருநெல்வேலி மாநாடு, அந்த மாநாட்டு மேட்டை மேடை எல்லாமே வந்து அந்த அரசியல் ரீதியாகத்தான் இருந்தது. எப்போதுமே நீங்கள் பார்க்க வேண்டியது, அதிகார மையங்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இயங்கும் போது அது வந்து ஒரு இயக்கத்தை பலவீனப்படுத்துகிறது. நான் தொடர்ந்து பார்த்து வருகிற ஒரு விஷயம். சமீபத்திலே மறைந்த ராவணன் அவர்கள் எனக்கு நெருங்கியவர். ஆனால் கோவையிலே என்ன ஆயிற்று, அவரது அந்த சாம்ராஜ்யம் அதிமுகவை பலவீனப்படுத்தியது. இன்றளவுக்கும் அப்படித்தான். இன்னும் சொல்லப்போனால் அந்த சாம்ராஜ்யத்திலிருந்து வந்தவர்கள் தான் மேலே, பெரிய அளவுக்கு மேலே வந்தவர்கள் தான் எஸ் பி வேலுமணி அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இவர்களெல்லாம் அந்த சாம்ராஜ்யத்திலிருந்து மேலே வந்தவர்கள் தான். அதிகார மையத்திற்கு வெளியே இருக்கும்போது பல நேரங்களில் கட்சிக்காரர்களின் மனநிலை, கட்சியின் அடிப்படை நீரோட்டம் அது புரியாது. எல்லா கட்சிகளுக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. அடிப்படை நீரோட்டம் என்று நான் அதை எப்போதுமே கூறுவேன். அது அந்த கட்சி தோன்றி வளர்ந்த காலத்திலிருந்தே அது அப்படி இருக்கும். அடிப்படை நீரோட்டத்திலிருந்து அந்த கட்சிக்கான பிற தலைவர்கள் வேறு ஒரு அதிகார மையத்திலிருந்து வந்தால் கட்சி கலகலத்து விடுகிறது. தொடர்ந்து இதை நீங்கள் பார்க்கலாம், எந்த கட்சியும் பார்க்கலாம். இருபது முப்பது வருடங்கள் கழித்து இதை பின்னோக்கி பார்க்கும்போது இது தெளிவாகவே புரிகிறது. ஆனால் அன்றைக்கு அதை பத்திரிகைகளில் எழுதும்போது அதை எடுப்பார் இல்லை, கேட்பார் இல்லை. இத்தனைக்கும் ஜெயலலிதா அவர்கள் எத்தனையோ முறை வந்து அவர்களோடு கலந்து பேசியிருக்கிறேன், இதை பற்றியெல்லாம் கூறதான் செய்வோம். ஆனால் அவர்கள் அதை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இது ஜெயலலிதா என்று இல்லை, பல தலைவர்களிடம் நீங்கள் இதை பார்க்கலாம். நடராஜன் அவர்கள் ஒரு காலகட்டத்திலே மிகப்பெரிய அரசியல் ஆலோசகர். ஆனால் அதே நடராஜன் அவர்கள் மீது பிரச்சனைகள் வரும்போது ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு ஒரு கான்ஸ்டபிள் என்று நினைக்கிறேன், அல்லது அதற்கு மேல் அந்தஸ்து, யதுகுல திலகன் என்று பெயர். இந்த யதுகுல திலகனை வைத்து நடராஜன் அவர்கள் வீட்டிலே வந்து ஒரு கண்காணிப்பு நடத்தி வந்தார்கள். கண்காணிப்பு நடத்தி வரும்போது என்ன ஆயிற்று என்றால், நடராஜன் வந்து அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து சம்பவம், அது ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி என்று எனக்கு ஒரு நினைவு. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தும் போது அந்த யதுகுல திலகன் வந்து அவர் பத்திரிகையாளர் மாதிரி உள்ளே வந்து விட்டார். அதிலே வந்து உடனே அவரை கண்டுபிடித்து அவர் மீது ஒரு தாக்குதல் நடத்தி கடைசியிலே அவர் ஒரு புகார் கொடுத்து அதிலே வந்து நிறைய பேர் மீது, சில பெயர்கள் ஞாபகம் இருக்கின்றன, எலியாஸ், ரவி, இவர்கள்லாம் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. கடைசியாக நடராஜன் அவர்கள் மீதும் எஃப்ஐஆர் போட்டார்கள். அந்த அது வந்து உடனே மறுநாள் நடராஜன் போலீஸ் தேடுகிறது. பத்திரிகைகள் வந்து செய்திகளை பரபரப்பாக்கத்தான் செய்யும். ஊடகங்களின் இயல்பு அதுதான். நிறைய பேர் ஊடகங்களை குறை சொல்கிறார்கள், ஆனால் நான் அப்படி பார்க்கவில்லை. செய்தி என்பது பரபரப்பாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது ஒரு பத்திரிகையின் இயல்பான விஷயம்தான். அரைதனில் நடந்தவற்றை அம்பலத்தில் இழுத்து போட்டு கரைகளும் தூய்மை செய்வாய், நிறைபொருளாவாய் ஏழை நீட்டிய வெறுங்கரத்தை. இதுதான் வந்து பாரதிதாசன் பத்திரிகைக்கு வகுக்கிற இலக்கணம். பேரறிவாளர் நெஞ்சிலே பிறந்த பத்திரிகை பெண்ணே என்று அவன் வகுக்கிற இலக்கணமே இதுதான். நடராஜனை கைது செய்ய போலீஸ் தேடுகிறது என்று வரும்போது மறுநாள் நடராஜன் திடீரென்று கமிஷன் ஆபீஸுக்கு போய் நான் தயாராக இருக்கிறேன், நான் எங்கு தலைமறைவானேன் என்று கேட்க அதுவும் மீண்டும் செய்தி. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து அதற்கு பிறகு கைதாக போகிறார் என்று தொடர்ந்து செய்தி. பெசன்ட் நகர் வீட்டை போலீசார் முற்றுகை. இப்படியாக இருக்கும்போது திடீரென்று நடராஜன் ஒரு தந்தி கொடுத்தார். திருப்பதியில் இருந்து ஒரு தந்தி. அதிலே வந்து நான் தலைமறைவாக இல்லை, இன்னும் மூணு மணி நேரத்தில் உங்கள் முன் சரண் அடைகிறேன் என்று. இப்படியான ஒரு அரசியல் ரீதியாக இன்னொரு அதிகார மையத்தில் அதிகார மையம் என்று தலையீடு வரும்போதுதான் இந்த பிரச்சனைகள் வருகின்றன. அந்த அதிகார மையம் அரசியல் தலைவரை விட கூட தான் மிக பரபரப்பாக இருப்பதாக காட்டிக்கொள்கிறது. இந்த மாதிரி சிக்கல்களை நீங்கள் எல்லா ஆட்சிகளிலுமே தொடர்ந்து பார்க்கலாம். கடைசியிலே வந்து நடராஜனை கைது செய்து அவரை வந்து நீதிமன்ற நீதிமன்றத்தின் முன் நிறுத்தும் போது சைதாப்பேட்டை நீதிமன்றத்திலே மிகப்பெரிய ஒரு அரசியல் பரபரப்பு. அதுல வந்து அவர் வழக்கறிஞர், அவர் பேர் ராமகிருஷ்ண பாபு என்று எனக்கு ஒரு நினைவு. ஆஹ் உடனே போலீஸ் வந்து குண்டு கட்டாக தூக்க, கடைசியிலே வந்து நீதிமன்றத்தில் சரணடைத்தான் நான் வந்தேன், என்ன எதற்கு நீங்கள் கைது செய்கிறீர்கள் என்று அவர் கேட்க, அப்போது டெப்டி கமிஷனர் ஒருவர், அவர் பேர் ராஜேந்திரன் என்று நினைக்கிறேன், இன்னொருவர் வந்து ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் பன்னீர்செல்வம் எல்லாம் சட்டையை பிடித்தெல்லாம் இழுத்தார்கள். இது நடராஜன் அண்ணன் மிகவும் கோவப்பட்டார். இப்படியான ஒரு சூழ்நிலையில் அவர் பதினைஞ்சு நாள் ரிமாண்டு, மீண்டும் வந்து ஆஸ்பத்திரியில் அனுமதி, இப்படி பல சம்பவங்கள். ஆனால் இதை எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், இது தொண்ணூத்தி அஞ்சில் நடந்தது, தொண்ணூத்தி ஆறில் இதெல்லாம் தோல்விக்கான காரணங்களில் இதெல்லாம் ஒன்றுதான். அதிகார மையம் என்பது கட்சிக்குள் இருக்கும்போது பிரச்சனையே வராது. ஒரு கட்சி கட்சிக்குள் ஜெயலலிதா வருகிறார், அப்போது அதிகார மையமாக இருக்கிறார். அவரை எதிர்த்து வந்து ஆர் எம் வீரப்பன், அவர் ஒரு அதிகார மையமாக இருக்கிறார், பிரச்சனை இல்லை. கட்சிக்கு வெளியே, கட்சிக்கு அப்பாற்பட்ட அதிகார மையங்கள், இந்த அதிகார மையங்கள் கட்சியை தொடர்ந்து பலவீனப்படுத்துகின்றன. அதிமுகவிலும் அதை நீங்கள் பார்க்கலாம், திமுகவிலுமே நீங்கள் அதை பார்க்கலாம், அப்படித்தான் நான் நினைக்கிறேன். காரணம், பொதுவாக பெரிய தலைவர்கள் இருக்கும்போது இந்த அதிகார மையங்களை அவர்கள் ஓரளவுக்கு தங்களது கட்டுப்பாட்டின் கீழே வைத்திருப்பார்கள். சில நேரங்களிலே தகவல்கள் பெறுவதற்கும் தகவல் பரிமாற்றத்திற்கும் கட்சிக்கு வெளியே ஆட்கள் தேவை, அதை மறுப்பதற்கில்லை. ஆனால் அவர்கள் அதிகார மையங்களாக மாறிவிடாமல் தலைவர்கள் வந்து தொடர் கண்காணிப்பிலே தங்கள் கண்காணிப்பு வளையத்திலே வைத்திருக்க வேண்டும். இதுதான் நான் இதிலே கற்றுக்கொண்ட பாடம். ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தேர்தல் இவ்வளவு பரபரப்பாக நடந்து இவ்வளவு பெரிய வெற்றி அடைந்த அந்த தேர்தல் ஒரு ஆறு மாதத்திற்குள் உறவு கசந்தது. தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து ஒரே ஒரு ஓட்டு, அந்த ஒரே ஒரு ஓட்டிலே வாஜ்பாய் அரசு கவிழ்ந்தது. அந்த ஒரு ஓட்டு போட மறந்து ஒருவர் வந்தார், அவர்தான் வந்து நமது மறைந்த சேடப்பட்டி முத்தையா அவர்கள். அதுவும் பரபரப்பான செய்தியானது. தொண்ணூத்தி ஒன்பது தேர்தலிலே எல்லா அணிகளும் மாறின. அதை பற்றி அடுத்த அத்தியாயத்திலே பார்ப்போம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை ஐந்து மணிக்கு உங்கள் எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.